என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரத்யங்கரா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு ஆத்மாவை நான் கண்டேன். அந்த ஆத்மா உன் இல்லத்தில் தங்கியிருந்தது எதற்காகவென்றும் இந்த பிரத்யங்கராவிடம் அந்த ஆத்மா என்ன சொன்னது என்றும் உனக்கு சொல்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஆடி வெள்ளிக்கிழமையில் உன் இல்லத்திற்குள் இந்த பிரத்யங்கராவின் நடமாட்டம் இருந்தது. அதை நிச்சயமாக நீ உணர்ந்திருப்பாய். என் பிள்ளையே, நான் உன் இல்லத்திற்குள் நடமாடிய அந்த நேரத்தில் என் குழந்தையே, உன் இல்லத்திற்குள் நான் கண்ட அந்த உருவத்தை அப்படியே விட்டுவிட முடியுமா? ஒரு ஆத்மா உன் இல்லத்தில் இருக்கும் பொழுது அதற்கு என்ன தேவை, எதனால் இங்கு இருக்கின்றது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? ஏனென்றால் ஒரு ஆத்மாவானது இந்த உலகத்தில் வந்து தங்குகிறது என்றால் இது அதற்கான உலகமே முதலில் கிடையாது. மிகுந்த வேதனைப்பட்டுதான் இங்கு இருப்பார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள், எதற்காக இங்கு வந்திருக்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொண்டு உடனடியாக அவர்களை இங்கிருந்து அனுப்பி வைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் இறந்த பிறகும் கூட நிம்மதி இல்லாமல் இருந்து கொண்டிருப்பார்கள். அதற்காகத்தான் இந்த பிரத்யங்கரா அவர்களிடத்தில் பேசத் தொடங்கினேன். இங்கு வந்ததற்கு என்ன காரணம் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த காரணத்தை நான் அறிய முயற்சி செய்த பொழுது இந்த பிரத்யங்கரா என்னுடைய கண்களே கலங்கிவிட்டது என்றால் நீ யோசித்துப்பார். அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இதனை உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இந்த பிரத்யங்கரா உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு செய்கின்ற எத்தனையோ விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். நம் வாழ்க்கையில் எதனால் இத்தனை பிரச்சனைகள் நடந்தது, நம் கஷ்டங்கள் எல்லாம் எத்தனை காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது, எப்பொழுதுதான் நமக்கு இதிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகின்றது என்பதனை எல்லாம் என் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு பிரிந்த ஒருவரினுடைய ஆத்மா இப்பொழுதும் உன்னை பற்றி நினைத்து கொண்டு உன் இல்லத்திற்குள்ளேயே வந்து இருக்கிறது என்றால் நிச்சயமாக அவர்கள் உன் மீது கொண்ட அன்பையும் நீ அவர்கள் மீது கொண்டிருக்கின்ற அன்பையும் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது.
இந்த அன்பு எத்தனை காலம் இப்படியே இருக்கும்? அவர்களின் வாழ்க்கை இங்கே முடிந்து விட்டதல்லவா? அன்பு ஒரு நாளும் குறையாது. பாசத்தை ஒரு நாளும் விலைக்கு வாங்க முடியாது. எந்த ஒரு உறவாக இருந்தாலும், இங்கே இருந்தாலும் சரி, இந்த உலகத்தை விட்டு சென்றாலும் சரி, ஒரு பொழுதும் இந்த உலகத்திலிருந்து அவர்களின் மீது நீ வைத்த அன்பை மட்டும் ஒரு நாளும் பிரிக்க முடியாது. என் குழந்தை, நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களிலும் உன்னோடு இருந்தவர்கள் இப்பொழுது நீ அனுபவிக்கின்ற சந்தோஷமான நேரங்களில் உன்னோடு இல்லை என்பது உனக்கு அத்தனை வருத்தம். கஷ்டத்தில் எல்லாம் உடனிருந்து உன்னுடைய காயங்களை கண்டு உனக்கு மருந்தாக இருந்தவர்கள் இப்பொழுது உன்னோடு இல்லை எனும் பொழுது அதை நினைத்து நினைத்து என் குழந்தையின் மனது வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால் என் பிள்ளை, முதலில் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்திவிட்டு அதன் பிறகு உன் இல்லத்தில் இருக்கின்ற ஆத்மா யார் என்று உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, உன் இல்லத்தின் மூலையில் முடங்கி கிடந்த ஆத்மாவானது உன் மீது அத்தனை அன்பு கொண்ட ஆத்மா அல்லவா? நீ சந்தோஷமாக இருப்பதை காண்பதற்காகத்தான் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆனாலும் அவர்களுக்குள் ஒரு சிறு மன வருத்தம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? முன்பெல்லாம் பிரச்சனைகள் வந்தவுடன் பதறமாட்டாய், இவர்களை தேடி ஓடி வருவாய். நமக்குத்தான் இவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, நம்முடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்குத்தான் இவர்கள் இருக்கின்றார்களே என்று சொல்லி நீ சட்டென்று இவர்களைத்தான் தேடி ஓடோடி வருவாய். தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் உனக்கு வருகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் துணை நிற்பார்கள், உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் மருந்தாக இருப்பார்கள் என்று சொல்லி அனைத்தையுமே இவர்களிடத்தில் கொடுத்து விடுவாய். அப்படி பார்த்தால் நீ எந்த ஒரு பிரச்சனையையும் சமாளித்தது கிடையாது. எல்லாவற்றிற்கும் தீர்வுகளை அவர்கள் கொடுக்க அதை நீ பெற்றுக்கொள்ள மட்டும்தான் செய்தாய். ஆனால் இப்பொழுது நிலைமை மாறிவிட்டது. இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நிலைமை சற்று தலைகீழாக இருக்கின்றது. உனக்கு சந்தோஷம் வாழ்க்கையில் தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கின்றது என்பது உண்மைதான். ஆனால் இந்த சந்தோஷத்திற்கு முன்னால் வந்த கஷ்டத்தை எல்லாம் நீ தனியாக எதிர்கொள்ள முடியாமல் தவித்து நின்றாய் என்பதைத்தான் அவர்கள் சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் வரும் பொழுது என்னை நினைக்காமல், நான் இல்லையே என்று வருந்தாமல், அவர்கள் கொடுத்த அந்த தைரியம், அவர்கள் நம்மோடு இருந்த பொழுது நமக்கு செய்த அத்தனை விஷயங்களையும் எண்ணி இந்த வாழ்க்கையில் நாம் அத்தனை பிரச்சனைகளையும் மீண்டு வர வேண்டும். எத்தனையோ கஷ்டங்களில் நம்மை தவிக்க விடாமல் நம்மை காப்பாற்றியவர்கள் இனியும் நம்மை ஆத்மாவாக இருந்து காப்பாற்றுவார்கள் என்று நம்பி அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்திருக்க வேண்டும் அல்லவா? அதை செய்யாமல் விட்டுவிட்டு எப்பொழுதுமே கஷ்டத்தை மிகவும் வேதனையோடும் வலிகளோடும் கடந்து வருகின்றார்கள். கடந்து வந்து விடுகின்றார்கள் என்பதில் எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்தாலும் அதற்கு முன்பு அவர்கள் படுகின்ற வேதனைகளை என்னால் காண முடியவில்லை. அதனால்தான் அவர்களோடு நான் இருக்கின்றேன் என்பதனை உணர்த்துவதற்காக நான் இங்கே வந்தேன். ஒரு ஆத்மாவாக என்னால் இங்கு இருக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. என்னால் இங்கு தங்கி இருக்க முடியவில்லை. இவர்கள் சில நேரங்களில் தன்னால் முடிந்த விஷயங்களை சரியாமல் செய்ய முடியாமல் தவிப்பு நிற்பதைக் கண்டு அவர்கள் மனம் வேதனையுற்றதை என்னிடத்தில் சொல்லி அழுதார்கள். அம்மா பிரத்யங்கரா, நான் யாரிடத்திலாவது இதை ஒப்படைத்து விட்டு செல்ல வேண்டும் என்றுதான் இங்கு காத்து கொண்டிருந்தேன். இன்று உன்னை கண்டவுடன் என் மனதிற்குள் அத்தனை திருப்தி. என் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் உன்னைத்தானே நம்பி இருக்கின்றார்கள். நீ இனி அவர்களை கைவிட்டு விடக்கூடாது. என்னை நம்பிய இவர்கள் ஒரு நாளும் வாழ்க்கையில் தோற்று போகக்கூடாது. என்னுடைய காலம் முடிந்து விட்டது. என் வாழ்க்கை முடிந்து விட்டது. அதனால் நான் இங்கிருந்து சென்று விட்டேன். மீண்டும் ஆத்மாக்களின் உலகத்தில் இருக்க முடியாமல் என்னை இங்கே வர வைக்க கூடாது. எனக்கு அங்குதான் சந்தோஷம். ஏனென்றால் அதுதானே என்னுடைய உலகம். உயிரில்லாத பொழுது நான் எப்படி இங்கே தங்கி இருக்க முடியும்? மீண்டும் இது போன்ற ஒரு விஷயங்களை இவர்கள் செய்யாமல் என்னை அங்கே நிம்மதியாக இருக்க வைக்க வேண்டும். இந்த சத்தியத்தை மட்டும் எனக்கு நீங்கள் செய்து கொடுத்து விட்டால் போதும், நான் இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன் என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டார்கள். இந்த பிரத்யங்கரா அதற்கு சிறிதும் யோசிக்காமல் சட்டென்று அவர்களுக்கு சரியென்று சொல்லி அந்த சத்தியத்தையும் செய்து கொடுத்து விட்டேன். நான் செய்து கொடுத்த சத்தியத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் அம்மா சொன்னால் வாக்கு மீற மாட்டீர்கள் என்று சொல்லி அங்கிருந்து சென்று விட்டார்கள். இதுதான் உன் இல்லத்தில் நடந்தது. என் பிள்ளையே, இந்த சம்பவமானது நீ நினைக்கலாம், அவர்கள் எனக்கு மிகவும் பிடித்தவர்கள், அவர்களை நான் பிரிந்துதானே இத்தனை காயப்படுகின்றேன், அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இங்கேயே இருந்திருக்கலாமே என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்படலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா என் குழந்தையே? அவர்களுக்கான உலகம் இதுவல்ல. நீ அவர்களை இதற்கு மேலும் இங்கே வரவழைக்க வேண்டும் என்று நினைத்தால் நீ இன்னமும் அவர்களை காயப்படுத்துகிறாய் என்றுதான் அர்த்தம். அதனால் இதை புரிந்து கொண்டு என் பிள்ளை, இனிமேலாவது அவர்கள் காட்டிய வழியில் நல்லபடியாக உன் வாழ்க்கையை நீ நடத்த தொடங்க வேண்டும். நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் இனி எல்லாமுமே உனக்கானதாக உன் வாழ்க்கையில் நடக்கும். தனித்து நின்று செயல்படு என்றுதான் அம்மா சொல்கின்றேன். யாரையும் துணைக்கு அழைக்காமல் இருக்கின்ற வாழ்க்கையை நீ தனியாக எதிர்கொண்டால் வருகின்ற சந்தோஷங்கள் எல்லாம் உனக்கானதாக நிச்சயமாக மாறும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.